ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து கப்பக்கிழங்கு வாங்கியிருந்தாங்க. அதை வேக வச்சு தான் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்ருந்தோம். ஆனால் பாப்பா வந்து சாப்பிடவே மாட்டேன்ட்டா. சரி, அவளுக்கு சத்தாக ஏதாவது கொடுக்கணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணிட்டேன், அந்த கப்பக்கிழங்கு வந்து வடை மாதிரி சுட்டு கொடுத்துருந்தேன். அதை எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுக்கோங்க. நல்லா பீட்ரூட் திருவுற அந்த சீக்கிரத்தில் வந்து அந்த கப்பக்கிழங்கு நல்லா சீச்சிக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டே கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதை வந்து இந்த மாதிரி நல்லா அந்த பீட்ரூட் சீக்கிரத்தில் வந்து நல்லா சீச்சு வச்சுட்டு அது கூட வந்து நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் நிறையாவே இருந்துச்சு. ஆனால் ஒரு கிழங்கு தானே சீக்கிரம் அவளுக்கு பத்துமோ பத்தாதுன்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வடைக்கு நெருக்கி வந்துருந்துச்சு. அது கூட வந்து காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் தான் சேர்த்துருந்தேன், பச்சை மிளகா சேர்க்கல. ஏன்னா பாப்பா அந்த பச்சை மிளகாய் எடுத்து வைக்கிறேன்னே பாதி தான் பிச்சு கீழே போட்டுருவா. அதனால தான் நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அது கூட வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் வந்து கொஞ்சம் கறி மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அது கூடயே வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு வந்து கடல மாவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கையில் அந்த மாதிரி தட்டி பார்த்தா வடை மாதிரி தட்டை வரணும், அந்தளவுக்கு பிணைஞ்சு வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி போட்டுட்டேன். நீங்கள் மாவு பிணைஞ்ச கையோடையே எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. கையை கழுவிட்டு அந்த ஈரத்தோடு எடுத்து போடுங்க, அப்போ தான் கையில் அதிகமாக ஒட்டாமல் வரும். நல்லா அதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பொறுமையாக வேக விட்டு எடுத்துட்டேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை, நான் கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்டே போடாததுக்கு காரணம் இதுதான். அந்த கருவேப்பிலையுமே அவள் திங்க மாட்டா, உள்ளே வந்து ஒரு மாதிரி பச்சை வாடை அடிக்கும் அப்படின்றனால. இதே தனியாக எண்ணெயில் பொரிச்சிட்டோம்னா மொறு மொறுன்னு இருக்கும், அவள் எடுத்து சாப்பிட்ருவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.